வணக்கம் நண்பர்களே நான் உங்கள் ஹார்டு தமிழா இன்றைக்கு ட்ரையல் நம்பர் பார்த்துக்கலாம் ஃபஸ்ட்டு ட்ரை நம்பர் ஏழுநூற்றி முப்பது செகண்ட் ட்ரையல் நம்பர் ஐநூற்றி ஐம்பது ட்ரெயல் நம்பர் ரிஜி கேஸ் பண்ணுவோம் இந்த ரெண்டு நம்பரை கேஸ் பண்ணிக்கோங்க கேரளா லாட்ரி இருபத்தி அஞ்சு பதினொன்று ரெண்டாயிரத்தி நாலு இன்றைக்கி ரிசல்ட்டு ஆறுநூத்தி பத்தொம்போது இரநூத்தி எண்பத்தி ஏழு இன்றைக்கி அடிச்ச ரிசல்ட்டு நேற்று வந்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி அறுபது இரநூத்தி எண்பத்தி ஏழு அடிச்சிருந்தாங்க நேற்று இரநூத்தி எண்பத்தி ஏழு தான் இன்றைக்கும் இரநூத்தி எண்பத்தி ஏழு தான் ஒரே சேம் ரிசல்ட் வந்து அப்படியே அடிச்சு விட்ருக்காங்க அதனால் தான் இன்றைக்கி வந்து பார்த்திங்கனா நம்மளோட டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா கெஸ்ஸிங் எல்லாமே ஃபெயில் ஆயிடுச்சு இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா வரலாற்றில் வந்து பார்த்தீங்கன்னா யாருமே எதிர்பார்க்காத ஒரு ரிசல்ட்டு தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா அடுத்தடுத்து இந்த மாதிரி ரிசல்ட் அடிச்சிருக்காங்க ஸோ இது எல்லாருமே யாருமே எதிர்பார்க்காத ஒரு ரிசல்ட் அடிச்சிட்டாங்க அதனால் தான் இன்றைக்கி நமக்கு ஒரு எந்த ஒரு வெற்றியும் நமக்கு கிடைக்காம போயிடுச்சு ஓகே ஃப்ரெண்ட்ஸ் நான் உங்கள் ஹார்ட் ஒர்க் தமிழாக கேரளாவில் ஆற்றி இருபத்தி ஆறு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஸ்ரீ சக்தி நானூற்றி நாற்பத்தி மூணு டிரா பண்ணுற கெஸிங்ஸ்ஸை இப்போ நம்ம பார்க்க போகிறோம் இப்போதான் தான் நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை முதல்ல சஸ்கிரைப் பண்ணிக்கோங்க கூடவே பெல் ஐக்கான ப்ரெஸ் பண்ணிக்கோங்க பெல் ஐக்கான ப்ரெஸ் பண்ணும்போது ஆளுங்கிற பட்டன் வரும் அந்த பட்டன் மறக்காமல் அமைத்திக்கோங்க அப்போ தான் டெய்லி நான் போடக்கூடிய வீடியோ தேடாமலே மொபைலுக்கு வரும் இல்லைனா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டாது இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள் பாதில் ஸ்கிப் பண்ணிட்டு பார்த்திங்க அப்படின்னா நான் கொடுக்குற விண்ணி நம்பர்ஸ் அண்ட் உங்களுக்கு புரியாமல் கூட போயிடலாம் முடிஞ்சோம் இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க திஸ் வீடியோஸ் ஒன்லி கெஸ்ஸிங்ஸ் நோ பெட்டிங் ஜஸ்ட் எண்டர்டெயின்மெண்ட் ஒன்லி ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ வந்து ஒரு கருத்து கணிப்பு வீடியோ மட்டும் பாருங்கள் கன்ஃபார்ம் வீடியோவாக தயவு செஞ்சு பார்க்க வேணாம் ஏன் அப்படின்னா அது பொழுதுபோக்காக கொடுக்கப்படும் ஒரு ஃப்ரீ கெஸிங்ஸ் வீடியோ நண்பர்களை வேறு எந்தவித நோக்கத்துக்கும் இந்த வீடியோ எடுக்கப்படவில்லை இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் லைக் பண்ணிக்கலாம் உன் நண்பர்கூட ஷேர் பண்ணிக்கலாம் அது வந்து உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இன்னைக்கான பெண்டிங் டார்கெட்டில் ஏ போல் ஆறு வந்து முப்பத்தி மூணு நாள் மூணு வந்து பத்தொன்பது நாள் அஞ்சு வந்து பதினஞ்சு நாள் சைபர் வந்து பதினெட்டு நாள் எட்டு வந்து பதிமூணு நாள் ஆகுது ஏ போலில் ஒரு அஞ்சு வரலாம் அதோடய பவர் வந்து சைபர் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது பிபோலில் அஞ்சு வந்து ஐம்பத்தோரு நாள் ஏழு வந்து பதினாலு நாள் நாலு வந்து பத்து நாள் ஆகுது மூணு வந்து ஒன்பது நாட்கள் ஆகுது பிபோலில் ஒரு நாலு வரலாம் அல்லது வந்து அஞ்சாம் நம்பர் வரலாம் சீபோர்ட்டில் சைபர் வந்து அறுபத்தி மூணு நாள் மூணு வந்து நாற்பது நாள் ரெண்டு வந்து இருபத்தொரு நாள் ஒன்று வந்து பதினஞ்சு நாள் எட்டு வந்து பதிமூணு நாள் ஆகுது சீபோர்டில் ஒரு சைபர் வந்து ஓப்பன் ஆனாலும் ஆகலாம் நாளைக்கு அப்படி இல்லைனா ரெண்டாம் நம்பர் வந்தாலும் வரலாம் இதுதான் நம்மளோட பெண்டிங் டார்கெட் ஓகேங்களா ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கான ஏபிபிசி ஏசி நம்பர்ஸ் நாற்பத்தி ரெண்டு நாற்பத்தஞ்சு நாற்பது சைபர் நாலு இருபத்தி நாலு இருபத்தஞ்சு இருபது சைபர் ரெண்டு ஐம்பத்தி நாலு ஐம்பத்தி ரெண்டு ஐம்பது சைபர் அஞ்சு சைபர் ஒம்பது தொண்ணூறு அப்படின்னு எடுத்துக்கிற இல்லை ஒரு பிசியோ ஒரு ஏசியோ ஒருத்தன வாய்ப்புகள் இருக்குது இது கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது எல்லாமே கெசிங் தான் உங்களோட கெஸிங்குங்க என் கசிங்க மேட்ச் ஆச்சுனா மட்டும் இந்த நம்பர்ஸ் நீங்கள் லிமிட்டை எடுத்து ட்ரை பண்ணி பாருங்கள் இங்கே ரவுண்ட் பண்ணி கொடுத்துருக்க நம்பர் இங்கே மை டார்கெட்டில் கொடுத்துருக்கேன் மை டார்கெட்டை பொறுத்தவரை நாற்பத்தஞ்சு ஐம்பத்தி நாலு நாற்பது சைபர் நாலு இருபத்தஞ்சு ஐம்பத்தி ரெண்டு இருபது சைபர் ரெண்டு அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்கேன் நான் கொடுக்கக்கூடிய எண்கள் உங்கள் கணக்கில் வருதா அப்படிங்கிறத பாருங்கள் நான் மட்டும் லிமிட் எடுத்து ட்ரை பண்ணிக்கோங்க இது வந்து ஒரு கெசிங்கை மட்டும் பாருங்கள் கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது வணக்கம் நண்பர்களே நான் உங்கள் ஹார்டு தமிழா ஸோ இன்றைக்கி பார்த்திங்க இப்படின்னு ஒரு முக்கியமான ஒரு விஷயம் யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் நம்ம ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம் ஸோ ரொம்ப நாளாக வந்து பார்த்திங்கன்னா மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி யூடியூப்லேருந்து வந்து நமக்கு மெயில் வந்துட்டே இருக்குது ஸோ அதனால் வந்து யூடியூப்பில் மெம்பர்ஷிப் ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம் அது வந்து ஜாயின் பட்டன் சொல்லி சொல்லுவாங்க ஓகேங்களா நம்ம ஹார்ட் ஒர்க் போட்டு அது பக்கத்துலேயே சப்ஸ்கிரைபன் போட்டிருக்கோம் பார்த்திங்களா ஸோ அந்த சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்தில் இந்த ஜாயின் பட்டன் அப்படிங்கிற ஒன்று இருக்கும் இது பேர் மெம்பர்ஷிப் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க இந்த மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்ப இருக்கிறதை மட்டும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் இது கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது இது யூடியூப்பில் கொடுக்குற ஒரு அப்டேட் மட்டும் தான் ஓகேங்களா இது யூடியூப் யூடியூபே வந்து பார்த்திங்கன்னா எல்லா யூடியூபர்ஸ்க்கும் கொடுக்குற ஒரு அப்டேட் தான் ஸோ நம்ம வந்து பார்த்தோம்னா இப்போ வந்து மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க அதனால் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் இதில் ஜாயின் பண்ணிக்கலாம் இந்த மெம்பர்ஷிப்பில் நீங்கள் இந்த ஜாயின் அப்படிங்கிற பட்டன் அழுத்துனீங்க அப்படின்னா அதில் வந்து பார்த்திங்கனா ஃபர்தர் சில ரூல்ஸ் சொல்லுவாங்க அந்த ரூல்ஸ் பிறகு நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் ஓகேங்களா அது யூடியூப்பே கொடுக்குற ரூல்ஸ் தான் நம்ம செட் பண்ணுறதில்ல ஸோ அதில் என்ன மாதிரி கேட்குறாங்களோ அந்த மாதிரி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் ஓகேங்களா இது உங்களோட விருப்பம் மட்டுமே இதில் கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க அப்படின்லாம் விட்டுருங்க இதில் ஜாயின் பண்ணால் என்னென்னலாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது ஓகே நண்பா இதில் நம்ம ஜாயின் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது இதில் வந்து பிளான் ஒன்று பிளான் ரெண்டு ரெண்டு பிளான் இருக்கு ஓகேங்களா இந்த ஒரு பிளான் வந்து என்ன கிடைக்கும் அப்படின்னா நீங்கள் ரொம்ப நாளாக கேட்டிருக்கீங்களா ட்ரிக்கி வீடியோ கேட்டிருக்கிறீங்க ஸோ இந்த ட்ரிக்கு வீடியோ வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா நம்ம சேனலில் போடும்போது உங்களுக்கே தெரியும் ஏற்கனவே நான் வந்து ஒரு சேனலில் ரெண்டு சேனல் உங்களுக்கு நான் இந்த மாதிரி போட்டிருந்தேன் அந்த ரெண்டு சேனலுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெர்மினேட் பண்ணிட்டாங்க யூடியூப்லேருந்து ஸோ அதனால் நீங்கள் ரொம்ப நாளாக இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுகிட்டே இருக்கீங்க அதனால் வந்து அது உங்களுக்காக ஒரு பிளான் வந்து ஃபஸ்ட்டில் வந்து இது பண்ணியிருக்கு அதாவது நம்ம ஜாயின் பட்டனில் பண்ணி கொடுத்துருக்குறேன் தினமும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானை நீங்கள் ஃபஸ்ட்டு பிளானில் ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் வந்து ட்ரிக் வீடியோ வந்து கொடுக்கப்படும் ஓகேங்களா இந்த ட்ரிக்கு வீடியோவில் டெய்லியுமே வந்து பார்த்திங்கன்னா இரண்டு ட்ரிக் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கப்படும் ஓகேங்களா ட்ரிக் வீடியோ கேட்குற நண்பர்களுக்காக இந்த பிளான் பிளான் ஃபஸ்ட்டு ஓகேங்களா இந்த பிளானில் வந்து உங்களுக்கு என்ன ஃபர்தராக அவங்க யூடியூப்பில் கேட்டுருக்காங்களோ அதை நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம் அதாவது ஜாயின் பட்டனில் நீங்கள் அதை அல் த்ரீ நவ் உங்களுக்கு என்னென்ன உங்களுக்கு ஃபார்மாலிட்டி கிடைக்குதோ அதை வந்து நீங்கள் கொடுத்து அதை ஜாயின் பண்ணிக்கோங்க அப்படி ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் ட்ரிக் வீடியோ கிடைக்கும் அந்த ட்ரிக் வீடியோவில் தினமும் ரெண்டு ரெண்டு ட்ரிக் கொடுக்கப்படும் ஓகேங்களா இது வந்து பிளான் ஒன்று இந்த பிளான் ரெண்டில் பார்த்துட்டிங்க அப்படின்னா இதிலே கோல்டு பிளான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் ஓகேங்களா கோல்டு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் இருக்குது இந்த பிளானில் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா தினமும் ட்ரிக்கு வீடியோவும் கொடுக்கப்படும் அது கூட ஆல்போர்டு ஏபிபிசி த்ரீ டிஜிட் ஃபோர் டிஜிட் இதெல்லாம் சேர்த்து கொடுக்கப்படும் ஓகேங்களா இந்த பிளான் ஒன்றில் பார்த்தீங்கன்னா ட்ரிக்கு வீடியோ மட்டும்தான் கிடைக்கும் அதாவது ரெண்டு ட்ரிக்கு மட்டும்தான் கிடைக்கும் இதை நீங்கள் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா பிளான் டூவில் ஜாயின் பண்ணிங்கன்னா இந்த கோல்டு அப்படிங்கிறத ஜாயின் பண்ணிங்கன்னா ட்ரிக்கி வீடியோவும் கிடைக்கும் அது கூட சேர்ந்து ஆல்போர்டு ஏபிபிசி த்ரீ டிஜிட்டு ஃபோர் டிஜிட்டு எல்லாமே கிடைக்கும் சம்டைம் வந்து சிங்கிள் நம்பரும் கிடைக்கும் ஓகேங்களா ஸோ இந்த மாதிரி மெத்தியல் நம்ம கொடுத்துருக்குறோம் இந்த பிளான் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க இது எல்லாத்துக்கும் தான் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஜாயின் பண்ணுற விருப்பம் இருக்கீங்க மட்டும் அதில் ஜாயின் பட்டினை அழுத்தி நீங்கள் அதில் என்ன ஃபர்தராக கேட்டிருக்காங்களோ அதை கொடுத்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் இது உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும் இதை பண்ணிக்கலாம் விருப்பம் இல்லாதீங்க இதை ஸ்கிப் பண்ணிடலாம் இதை பார்க்க வேண்டியது அவசியம் கிடையாது நீங்கள் வந்து நார்மலாக வீடியோ பார்க்க வரைக்கும் மட்டும் வீடியோ பார்த்துக்கோங்க இதில் விருப்பம் இருக்கிறீங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க ஓகேங்களா இந்த ட்ரிக் வீடியோ கேட்டு இருக்கீங்க இல்லையா அவங்களுக்காகவே இந்த பிளான் வந்து மெயினாக நான் பண்ணி கொடுத்துருக்கேன் இந்த ட்ரிக் வீடியோ வேணுங்கிற நபர்கள் இதில் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டெய்லியும் வந்து பார்த்திங்கன்னா இந்த பிளானில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மட்டும் தனியாக மெம்பர்ஷிப்புக்கு மட்டும் இதில் ஜாயின் பண்ணுறவங்க மட்டும் தனியாக அந்த ட்ரிக் வீடியோ வரும் மற்றவங்களுக்கு வராது இது யூடியூப்லேயே கொடுக்குற அப்டேட்டு நான் கொடுக்கல இந்த இதில் பிளானில் ஜாயின் பண்ணவங்களுக்கு இந்த ஆப்ஷன் உங்களுக்கு கிடைக்கும் ஓகே நண்பர்களே விருப்பம் இருக்கீங்க ஜாயின் பண்ணிக்கோங்க நன்றி வணக்கம் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் ஃபார்முலா ஆல்போர்டை பார்த்துடலாம் இன்னைக்கான ஃபார்முலா ஆல்போர்டு பொறுத்தவரைக்கும் நமக்கு கிடைச்சிருக்கிற நம்பர் ஒரு நாலா நம்பர் கிடைச்சிருக்குது ரெண்டாம் நம்பர் கிடைச்சிருக்குது ஸோ இதில் பாருங்கள் உங்களுக்கு ஆல்போர்டில் எப்படி வருதுன்னு சொல்லி பாருங்க இது வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா நம்ம வழக்கமாக வந்து ரிசல்ட்லேருந்து எடுப்போம் இந்த நம்பர் சேம் ரிசல்ட் அடித்ததுனால இது வந்து நம்ம டிரா நம்பர்லேருந்து எடுத்துருக்கோம் ஒரு புது முயற்சியை எடுத்துருக்கோம் ஆல்போர்டை பொறுத்தவரையும் நாலு ரெண்டு நமக்கு ட்ரா நம்பர் கணக்கில் வந்துட்டு இருக்கிறதுனால நாலா நம்பர் நம்பரும் கணக்கில் இருக்குதா அப்படிங்கிறது பாருங்க இருந்துச்சுன்னா லிமிட்டாக மட்டும் எடுத்து ட்ரை பண்ணுங்கள் இந்த ரெண்டு நம்பர்லேருந்து ஒரு நம்பராக ஆல்பம்லாம் வரணும் அப்படிங்கிறது என்னோட தனிப்பட்ட கருத்து மட்டும்தான் ஆல்பம் இதே மாதிரி உங்களுக்கு நாலாம் நம்பர் ரெண்டாம் நம்பர் வந்துச்சு அப்படின்னா லிமிட்டா மட்டும் எடுத்து ட்ரை பண்ணி வச்சுக்கோங்க இந்த கெஸ்ஸிங் மட்டும்தான் கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது நண்பர்களே நாளைக்கு கொஞ்சம் நிதானமாக மேட்ச் பண்ணுங்க ஏன்னா ரிசல்ட் ஒரே மாதிரி அடிச்சிருக்கனால கேம் எப்படி வேணாலும் போறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு ஓகேங்களா ஓகே ஃப்ரெண்ட்ஸ் பிசி பெஸ்ட் போர்டில் பிஎன்சியில் இன்றைக்கி நம்ம எடுத்துக்கூடிய நம்பர்ஸ் பார்த்துட்டிங்க அப்படின்னா அஞ்சாம் நம்பர் எடுத்துருக்குறோம் சைபர் எடுத்துருக்குறோம் ஓகே ஸோ அஞ்சு அஞ்சு சைபர் தான் நமக்கு வந்து வருது அதிகமாக வருது உங்களுக்கு வந்து ஏ போல் மேட்ச் ஆச்சு நீ தாராளமாக ட்ரை பண்ணிக்கோ தில்லுக்குட்டு பிசிலேயே கொடுக்குறேன் போர்டு மாறாமல் ஒரு வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் அஞ்சாவே சைபரின் கொடுக்குறேன் உங்கள் விளக்கில் வந்துச்சுன்னா மட்டும் ட்ரை பண்ணுங்கள் இதுலாம் கெஸிங்கை மட்டும் பார்த்துட்டு விட்டுருங்க ஏன்னா சேம் ரிசல்ட் அடிச்சதுனால கேம் வந்து நமக்கு சாதகமாகவும் அமைகிறது வாய்ப்பு இருக்குது பாதகமாகவும் அமையிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அதனால் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் பார்த்து மேட்ச் பண்ணிக்கோங்க ஏன்னா ஒரே மாதிரி சேம் ரிசல்ட் அடிச்சதுனால தான் இந்த மாதிரி நான் சொல்கிறேன் ஸோ எப்படி வேணால் கேம் மாறலாம் ஓகேங்களா ஓகே ஃப்ரெண்ட்ஸ் ஃபார்மா த்ரீ டிஜிட்டை பார்த்துலாம் இன்றைக்கான ஃபார்மா த்ரீ டிஜிட் சைபர் நாற்பத்தி ரெண்டு தொள்ளாயிரத்தி நாற்பத்தஞ்சு ஐநூற்றி நாற்பது ஐநூற்றி நாலு சைபர் இருபத்தி நாலு தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சி தொள்ளாயிரத்தி இருபது தொள்ளாயிரத்தி ரெண்டு தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு தொள்ளாயிரத்தி ஐம்பத்திரெண்டு இரநூத்தி ஐம்பது இரநூத்தஞ்சு இரநூத்தொம்பது இரநூத்தி தொண்ணூறு எடுத்துக்கிற உங்களுக்கு பிசி பாஸ் எல்லாம் அல்ல த்ரீ கூட கிடைக்கலாம் ஸோ உங்கள் கணக்கில் பார்த்து இப்படி வருன்னு பார்த்து லிமிட் எடுத்து ட்ரை பண்ணி வெற்றி பெற்றுக்கோங்க இது வந்து ஒரு கெஸிங்கை மட்டும் பாருங்க கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது நண்பர்களே ஓகே ஃப்ரெண்ட்ஸ் ஹார்ட் ஒர்க் நோட் ஃப்ரெண்ட்ஸ் நான் ஹார்ட் ஒர்க்கு ஃபுல்லாக போட்டுக்க நீங்களும் போடுங்க சூப்பராக பண்ணலாம் நமக்கு சப்போர்ட் பண்ணுற அனைத்து நண்பர்களுக்கும் நன்றி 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 சூப்பராக சப்போர்ட் பண்ணுறீங்க உங்கள் சப்போர்ட்டுக்கு என்றென்றுமே நன்றி நண்பர்களே ஓகே நண்பர்களே நாளை அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் நண்பர்களே ஆல் தி பெஸ்ட் தேங்க்யூ